இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். உனக்கான நல்ல நாளை நான் உனக்காகவே கொண்டு வந்து இருக்கின்றேன். இனி சற்றும் கால தாமதமாக்கப் போவதே கிடையாது. வெற்றியின் பக்கத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது ஏன் மற்றவர்களுக்கு பயந்து நடுங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, இந்த பெண்தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் வெற்றியை தடுத்தே ஆக வேண்டும் என்று என்னிடமே சபதம் இட்டு கொண்டு இருக்கின்றாள். அவள் யாரென்ற அடையாளத்தை உனக்கு சுட்டி காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவள் இல்லத்திலும் நான் இதைத்தான் செய்ய போகிறேன். என் பிள்ளைகளை கண்ணீர் வர வைத்து விட்டு, என் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டு அங்கு என்ன வேண்டுமென்றாலும் நடத்தி கொடுத்து விடலாம் என்று தவறான கணக்கை போட்டு கொண்டல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எல்லா விஷயத்திலும் உனக்காக யாருமில்லை என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கின்றாள். உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், உன்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம் என்று பேசாத பேச்சுக்களையும் உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் இங்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறாள். ஆனால் அதையெல்லாம் பார்த்து இந்த கருப்பன் நான் அமைதி கொள்வேனே என்று எண்ண வேண்டாம். என் கையில் இருக்கும் ஆயுதம் அவளுக்கானது என்று புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது. நீதிக்கும் நேர்மைக்கும் தான் இந்த அப்பன் கருப்பண்ணசாமி துணை போவேனே தவிர இங்கு எதிர்த்தரப்புக்கு ஒரு நாளும் நான் துணை போவதே கிடையாது. என் பிள்ளையே, எத்தனையோ சுவாசத்தை சுவாசிக்க வேண்டிய என் பிள்ளைகள் அப்படியே மூழ்கியே விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது வீறு கொண்டு எழுச்சியாக எழப்போகிறாய். உன் வெற்றியை நான் பரிசாக தரப்போகிறேன். எந்த வெற்றியை தடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த நல்லது உனக்கு நடக்கவே நடக்கக்கூடாது என்று உன் சுபகாரியத்தை தடுத்து நிறுத்தினார்களோ, அந்த விஷயத்தை எல்லாம் இப்பொழுது உனக்கு ஒவ்வொன்றாக நடத்தி தந்து நான் உன் கூடத்தான் இருக்கின்றேன் என்று நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. உன் மனதினிலே இருக்கின்ற விஷயத்தை என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டாய். உனக்கான காரியத்தை இப்பொழுது என்னிடம் சொல்லிவிட்டாய். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி எனக்காக என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்ளும் காலகட்டம் வந்து விட்டது அல்லவா? இனி நடக்கின்ற தருணத்தை நினைத்தும் நடக்கப் போகின்ற விஷயத்தை நினைத்தும் என் பிள்ளையே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். எல்லாம் இந்த அப்பன் உனக்காகத்தான் செய்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ அதை நிறைவேறக்கூடிய காலமும் கட்டமும் வந்துவிட்டது. இனி உனக்காக ஒவ்வொரு நொடியும் நான் பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கும்போது, உனக்காக ஒவ்வொரு நொடியும் நான் செயல்களை செய்து கொண்டு இருக்கும்போது சற்றும் காலதாமதமாகி கொண்டு இருக்காதே.
எவ்வளவு பெரிய விஷயமானாலும் இந்த அப்பனை நம்பி மட்டும் விட்டுப்பார். உன் பாரத்தை உனக்கு பதிலாக நான் சுமக்க தயாராக இருக்கும்போது சுமைகள் பெரிதாக இருக்கின்றதே என்று நினைக்க வேண்டாம். ஐயோ, எவ்வளவு பெரிய பிரச்சனை என்று நினைத்தால் அதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. நான் சொல்வதை மட்டும் கேள். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் என் அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் நீ தெளிவாக இரு. என் தங்கமே, உன் சோதனை காலத்தில் உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லோரும் இப்பொழுது வருகின்ற காலமும் வந்துவிட்டது. ஏனென்றால் ஒவ்வொன்றாக நடக்குவதற்கான தருணங்கள் அல்லவா வந்து கொண்டு இருக்கின்றது. உன் மனதிலே காயத்தோடும் அழுகையோடும் காத்து கொண்டு இருக்கின்றாய். இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். மற்றதை பற்றி எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ கண்ட கனவுகள் என் கையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை எப்பொழுது நிஜமாக்க வேண்டுமோ அப்பொழுது நிஜமாக்குவதற்கான தருணத்தை நான் தர இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் கெட்ட நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான நல்லதையும் நல்ல நேரத்தையும் ஆரம்பித்து வைக்க நான் வந்து இருக்கும்போது சற்றே யோசிக்க வேண்டாம். உன் கவலைகள் நிறைந்த உலகத்தில் உன் கவலைகளை தூக்கிவிட்டு உன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தர காத்திருக்கும் போது எதற்காக பிள்ளையே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? வருகின்ற கவலைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கப் போவது இங்கு உறுதியாகிவிட்டது. உன் மனதிலே நான் இருக்கின்றேன் என்று உனக்கு தெரிந்துவிட்டது அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்கவே வேண்டாம். நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். எந்த ஒரு காரியமானாலும் சரி, நீ என்னை தாண்டித்தான் போக வேண்டியதிருக்கின்றது. அதனால் நிறை குறைகளை பற்றி சிந்திக்கவே வேண்டாம். குறைகள் வந்து விட்டதே, தீமைகள் நடந்தே விட்டதே என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். தீமையை நான் எடுத்துக்கொண்டு உனக்கு நல்லதை செய்வதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து வந்தாயோ அதை நான் உனக்கு நிறைவேற்றத்தான் போகிறேன். எந்த ஒரு விஷயமானாலும் உனக்கு எவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று நீ நினைத்து கொண்டே இருக்கின்றாயோ அந்த காரியத்தை நான் செய்வதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, சோகத்தோடு இருந்த காலங்களை எல்லாம் தாண்டி உன் சோதனையான காலத்திற்கு விடிவை தருவதற்கும் நீ கேட்ட தீர்வை தருவதற்கும் அதுவும் நிரந்தரமான தீர்வாக அல்லவா இருக்க வேண்டும். நீ கேட்டதற்காக தற்காலிகமான சந்தோஷத்தை கொடுப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை.
எதை தந்தாலும் நிரந்தரமானதாகவும் தரமானதாகவும் நிலையானதாகவும் தான் தர வேண்டும் என்று நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் நீ எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. எதை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை நான் உனக்காக தர காத்திருக்கும் போது உனக்கு வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றி காத்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைப்பதற்குத்தான் இங்கு சிறிது காலம் எடுத்திருக்கின்றனே தவிர நீ அந்த காலகட்டத்தை எல்லாம் சோதனையும் வேதனையும் என்று நினைக்காதே. என் பிள்ளையும் அந்த சோதனையும் வேதனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்திற்கு இப்பொழுது எட்டிவிட்டாய். என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்று உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் என்னவென்று தெரியாமலே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். அந்த மாயை வலையை உடைத்தெறிந்து விட்டு உனக்கான மனநிறைவான வாழ்க்கையை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். விட்டு விட்டு சென்று விட்டார்கள். நீ நன்றாக இருக்கும் போதெல்லாம் உன் கூட இருந்தார்கள். இப்பொழுது கஷ்டப்படும் போதும் காயப்படும் போதும் உன்னை விட்டு விலகி விட்டார்கள். அதையெல்லாம் நினைத்து கொண்டு இருக்காதே. இதையும் கடந்து வரத்தான் போகப் போகிறாய். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என் பிள்ளையே, எல்லா நிலையையும் உன் கூடத்தான் வந்து சேரப்போகிறது. உனக்கு சாதகமான நிலையை உருவாக்கி உனக்கு வெற்றியை தந்து உன் கூட இருப்பவர்கள் யார் உனக்கு தடைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்ற உண்மையை உணர்த்தக்கூடிய காலகட்டமும் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ நல்லது நினைக்கின்ற விஷயத்தில் நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீ நல்லதை மட்டுமே நினை என்று. மற்றதை பற்றி எல்லாம் சிந்திக்காதே. உனக்காக இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மகிழ்ச்சியான தருணத்திற்காக நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.